என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சியில் நடைபெறும் தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி 28 மாநிலங்கள் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் சங்கம் மற்றும் பொள்ளாச்சி ஸ்கேட்டிங் சங்கம் சார்பில் பொள்ளாச்சி மற்றும் கோவையில் தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி தொடங்கியுள்ளது. கோவை மற்றும் பொள்ளாச்சியில் 6 இடங்களில் நடைபெறும் இந்த போட்டிகளில் 28 மாநிலங்களைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். கடந்த 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை பயிற்சி போட்டிகள் நடைபெற்றது. இந்நிலையில் நேற்று இரவு பொள்ளாச்சி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் உள்ள ஸ்கேட்டிங் மைதானத்தில் ஸ்கேட்டிங் வீரர்கள் அணிவகுப்போடு போட்டி தொடங்கப்பட்டது. இந்த போட்டியினை தமிழ்நாடு செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் காலில் சக்கர ஷூ அணிந்து போட்டியாளர்கள் மின்னல் வேகத்தில் சென்றது சுற்றியிருந்த பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தியது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு சர்வதேச அளவில் நடைபெறும் ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்பார்கள் என்று போட்டி ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தனர்.
நடந்து கொண்டிருக்கிறது. இது தேசிய அளவிலான போட்டி. இதில் வெற்றி பெறுபவர்கள் அடுத்தது சர்வதேச போட்டிகளுக்கு செல்லுவார்கள்.
Can we have the tables here, please?
அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவிலிருந்து இன்றைக்கி பல்வேறு மாநிலங்களிலிருந்து இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார்கள். கோவையிலும் பொள்ளாச்சியிலும் சர்வதேச தரம் வாய்ந்த மைதானங்கள் ஏற்படுத்தி இந்த போட்டிக்காக தயார் செய்யப்பட்டது.
No skating. Coach, please move out.
அதனால் சிறப்பான முறையில்
No skating right now. Everybody please move out. No, no, no.
28 மாநிலங்கள் கலந்துருக்கு. 28 மாநிலங்கள் 2164 போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னென்ன பிரிவில் நடந்தது சார்?
11 பிரிவு. அது பார்த்தீங்கன்னா speed, hockey,
Speed, hockey, downhill, artistic, inline hockey, rink hockey, then alpine, roller derby, artistic,
இப்படி
freestyle slalom.
11 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது.
இதில் வெற்றி பெறவங்களை ஏதோ இத்தாலி போகிறாங்கல்ல, அதை சொல்லி.
ஆமாம், இதில் வெற்றி பெற்றவங்க சர்வதேச போட்டிக்கு இத்தாலிக்கு போவாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.